திரு விஜய் அவர்கள் இன்னைய வரைக்கும் வந்து அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் லீடர் தான். திரு விஜய் அவர்கள் மக்களுக்காக அதிகமா என்ன செஞ்சார்? இருபத்தி மூணு வருஷம் நீங்க உதவி செய்யல, திடீர்னு வந்து டூ தௌசண்ட் பிப்டீனுக்கு மேல உதவி செய்யறீங்கன்னா அப்ப நீங்க ஏதோ எதிர்பார்த்தா வர்றீங்க. அது சந்தர்ப்பவாத அரசியல். ஏன்னா கேப்டனுக்கெல்லாம் நான் வந்து கூடயே போயிருக்கிறோம், தமிழ்நாடு முழுவதும் கூடயே போயிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்துச்சு. பட் அவர் வாங்கின ஓட்டு எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் தான். ஏன்னா மாசு மட்டுமே வந்து ஓட்டா வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ஒரு விஷயம் சொன்னீங்க சார், அது அதுல அந்த இப்போ வந்து விஜயை பார்த்து திமுக பயந்துருச்சு அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்ப பார்த்தா எல்லாருமே இப்ப சமீபத்துல எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயம் பேசணும்னா அந்த விஷயம் அந்த இடத்துல டிவிகே தலைவர் விஜய் அவர்களை இழுக்காம பேச மாட்டாங்க. எந்த கட்சி கூட்டமாக இருக்கட்டும், யாராவது யாரையாவது சந்திக்க போனதாக இருக்கட்டும், யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்றதாக இருக்கட்டும், அந்த இடத்துல டிவிகே இவரு இன்னும் நீங்க ப்ரூஃப் பண்ணலைன்னு சொல்றீங்க, அவர் இன்னும் மக்களுக்கு எதுவுமே பண்ணல, ப்ரூஃப் பண்ணல, அப்புறம் எதுக்கு இந்த பயம்? ஏன் எல்லா இடத்துலயும் விஜய் அவர்களை இழுத்து இழுத்து பேசுறோம்? விஜய் அவர்களை வச்சுதான் ஆஹ் டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வச்சுதான் பேசுறாங்க. அவர் கூட இருக்கிற சரியில்லை, அவர் கூட வலுவானவர்கள் இல்ல, அவரை சுத்தி எதுவுமே சரியானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு பேசுறாங்க. என்ன காரணம்?
இல்லை இல்லை அதாவது நீங்கள் ஒரு விஷயந்தாங்க, அது எந்த ஒரு இப்போ வந்து விஜய் சார் அவர்கள் எல்லா இடங்கள்லையும் சொல்கிறாரு, போட்டி ஒன்று திமுகவுக்கு, இன்னொன்று டிவி கேக்கு.
டிவிகே டிஎம்கே
அப்படிதான் சொல்றாரு. டிஎம்கே அவர் இல்லைன்னா டி டி அவர் சொல்றாரு. ஏன்னா ஒரு எதிரி பெரிய ஆளாக இருக்கும்போது அவங்கள சொன்னாதான் நீங்கள் இங்கே சர்வே பண்ண முடியும், சஸ்டைன் பண்ண முடியும். புரியுதுங்களா? அவர் வந்து சீமானை சொல்ல முடியாது. பட் சீமான் அண்ணன் விஜய் சார் சொல்லுவார். ஏன்னா சீமான் அண்ணனை விட விஜய் சார் வந்து சினிமாவில் பாப்புலாரிட்டி அதிகம். ஸோ எதை எடுத்தாலும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான் வரும். இப்போது ஏன் இவ்வளோ நாள் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியை டச் பண்ணவே இல்லை, பட் இப்போ தான் எடப்பாடியை டச் பண்ணுறாரு. என்னன்னா இவர் சொன்னதுக்கு பிறகு, திரு விஜய் சார் சொன்னதுக்கு பிறகு தான் எடப்பாடியை ஒரு எதிரியாக கொண்டு வர்றாரு. என்ன இருந்தாலும் நீ நானும் தான் எதிரி, இன்னொருத்தனை புதுசாக வளர விடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இதுவும் ஒரு அரசியல் தானே சார்? ஆ ஆ
ஏன்னா அதற்கு நான் உதாரணம் சொல்றேன். பிஃபோர் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் திரு கேப்டன் அவர்களை அவங்க எதுல கூட்டணி வைக்கிறாங்களோ வைக்கலையோ, புதுசா நம்மளை மீறி இன்னொருத்தர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருந்தாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி தான் இப்போ திமுகவும் அண்ணா திமுகவும் எதுல கூட்டணி வைக்காங்களோ வைக்கலையோ, விஜய் அவர்களை வரக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு முடிவில் இருப்பாங்க.
அது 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 நல்ல விஷயம் நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? ஒரு புது தலைவன் உருவாகணும், ஒரு மக்களுக்கான ஒரு தலைவன் உருவாகணும், ஒரு புதுசா நீங்களே வரீங்கன்னு வச்சுக்கோங்க சார், நீங்க வரக்கூடாது அப்படின்னு ஒரு பின்னாடி நினைக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நம்ம நல்ல மக்கள்னா நம்ம வந்து சரின்னு சொல்லலாம். நம்ம மக்களே நல்ல மக்கள் இல்லையே, அப்புறம் எப்படி நம்ம அதை சரின்னு சொல்லலாம்? மக்களே கரப்டட் ஆகிட்டோம்னு நம்ம சொல்லிட்டோம்ல, புரியுதுங்களா?
கரெக்ட்.
ஸோ இப்போ இன்னைக்கு இந்த கலாச்சாரம் வந்து எல்லா பக்கமும் வந்துடுச்சு. கேரளாவில் வந்துடுச்சு, இப்போ வந்து இந்த இந்த பணம் இந்த காசு கொடுக்குற கல்ச்சர் எல்லா பக்கமும் வந்துடுச்சு.
இதை ஏன் எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை பார்க்குது? புரியுதுங்களா? அடுத்த ஒரு கொஸ்டின் மார்க் வரும்ல. அப்போ ஏ ஏன்னா நான் வந்து மூணு தடவை தேர் தேர்தலில் நின்றுருக்கேன்.
ம்.
நான் எலெக்ஷனில் சட்டமன்ற உறுப்பினருக்கு பதவிக்கு போட்டி போட்டிருக்கேன்.
சரி.
அப்போ நம்ம ஒரு இடத்துல பணம் கொடுக்குறோங்க அப்படின்னு நம்ம கண்கூட சொல்லி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிச்சா கூட அதை தேர்தல் பறக்கும் படை எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆறு மணி நேரம் கழிச்சு தான் வர்றாங்க.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? நம்மளுடைய அந்த அந்த அமைப்பே சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எலெக்ஷனுக்கு காசு கொடுத்தான்னா அவனை தகுதி நீக்கம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
அதை நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் செய்யணும்ல. இப்போ வெற்றி செல்லாதுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு கேஸ் போட்டால் அஞ்சு வருஷத்துல வந்து அவன் பதவியே முடிஞ்சு போய் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து ரிசல்ட்டே வருது.
ம், ம், ம்.
ஸோ நம்மளுடைய பேஸ்மெண்ட்டே நமக்கு சரியில்லைங்கிற இது அமெரிக்காவில் பண்ண முடியாது. அப்போ நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம கரெக்டாக ஆகணும். இப்போ பப்ளிக்கும் கரப்டட் ஆயிட்டாங்க.
கண்டிப்பா. பணம் தானே இப்ப எல்லா இடத்துலயும்.
அதனால வந்து பணம் பிரதானம்.
பணம் தானே, பணம் தானே சார் பிரதானம்.
அப்போ இதை சொல்லிட்டீங்கல்ல, இப்போ நான் சொல்றேன், திரு விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு குறைஞ்சது ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி ரூபா செலவு பண்ணுவாரா?
ஆமா. ம். ம். ஏன் சார் பண்ண மாட்டாங்க?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஏழாயிரத்தி சொச்ச கோடி செலவு பண்ணுவாரா? ஆனா ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் பண்ணுவாங்க.
வச்சிருக்காங்க, பண்ணுவாங்க சார்.
அது நமக்கு தெரியாது. அது எப்படி பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது.
வச்சிருப்பாங்க சார். இப்ப இன்னொரு விஷயம் சொல்றேன் சார்.
நான் சொல்ல வரேன். அப்போ நீங்க
அங்க வந்து தொண்டர்கள் மதுரை மாநாடு அந்த திடலுக்கும் நாங்க போனோம். மாநாடு நடக்கிற எல்லா திடலுக்கும் நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே அங்க போய்கிட்டு தான் இருக்கோம். எல்லாரும் சொன்ன வார்த்தை, இது காசால வந்த கூ- கூட்டம் கிடையாது, காசு இல்லாம எங்களோட இதுலதான் நாங்க வந்திருக்கோம், எங்க தலைவனை பார்க்க தான் வந்திருக்கோம்.
மேடம் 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 நீங்க ஒரு நிமிஷம் மேடம், அங்கே வர்றவங்கள நீங்கள் ஒன்றும் கேட்காதீங்க.
ஏ ஆ ம்.
வர்றவங்க வந்து முக்கால்வாசி பேர் வந்து அவருடைய ரசிகர்களாக இருப்பாங்க, அவங்களுடைய நிர்வாகிகளாக இருப்பாங்க. இது கிட்டத்தட்ட அங்கே வந்தவங்க வந்து மதுரையில் வந்து ஒரு ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னா அவங்கள விடுங்க. தமிழ்நாடோட ஜனத்தொகையில் ஏழு எட்டு கோடி மேலே இருக்காங்க. எட்டு கோடி பேரும் வந்து அதை சொல்லுவாங்களா? வந்தவங்க அப்படி தான் சொல்லுவாங்க.
சார் இப்ப எல்லாரும் எல்லா கூட்டத்துக்கும் எல்லாருமே போயிடுறாங்களா சார்? ஈவன் ஒரு திருவிழாவே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கூட்டத்துல இடிபட்டு நசுக்கிறதுக்கு எல்லாரும் டிவியில பாக்க, சாமியை டிவியில பாத்துப்போம் அப்படின்னு சொல்லி உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க சார்.
அதுதான் சொல்றேன்.
அந்த மாதிரியும் இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் ஒரு விஷயம்தான் அது. நீங்கள் நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு. இப்போ என்னன்னா, உங்கள் ஊருக்கு இப்போ மதுரைக்கு வந்திருக்காங்கன்னா மதுரையில் உள்ள பப்ளிக் வந்து பார்க்க வருவாங்க. பக்கத்தில் இருக்கிற விருதுநகரில் இருக்கிறவங்க கூட வந்து பார்க்க வருவாங்க. புரியுதுங்களா? ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது டவுட்டு, கொஸ்டின் மார்க்கு. அவர் ஃபிஃப்டி பர்சன்ட் அது ஓட்டா மாறினாலே அவர் வந்து பெரிய அச்சீவ் பண்ணிட்டாருன்னு அர்த்தம்.
ஜெயிச்சிட்டாருன்னு தான் அர்த்தம். ஆ.
அச்சீவ் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். ஆனால் அது இப்போ நமக்கு தெரியாதுல்ல. அதுதான் சொல்கிறேன், அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் லீடர் அவர். அவர் ப்ரூஃப் பண்ணணும். அதை வந்து நம்ம இருபத்தி ஆறில் தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ வந்ததெல்லாம் ஓட்டா மாறும்னா அவர் சொன்ன மாதிரி சிஎம் ஆயிடலாமே. அதுக்கு விட மாட்டாங்களே இவங்க. திமுகவும் அண்ணா திமுகவும் எப்படிங்க விடுவாங்க? அவங்க சார், அவங்க மேடம், அவங்க வந்து பரம்பரை அரசியல்வாதி, நம்ம பஞ்சத்துக்கு வந்த அரசியல்வாதி.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் நீ ரெண்டாயிரத்தி ப சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கருப்பு சிவப்பு இதை போட்டு போகிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த அம்மையாருக்கு, ஜெயலலிதா அம்மையாருக்கு ஓட்டு கேட்கிங்க. பத்து வருஷத்துல நீங்கள் நிலப்பாடை மாத்துறீங்க. அப்போ அது சந்தர்ப்பவாதி அரசியல் அரசியல்வாதி தானே நீங்கள்.
சரி, இதனால அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அடுத்து டப்புன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அஞ்சு வருஷத்துல டமார்னு கொள்ளையடிக்கி ஊரடிச்சு கொள்ளையடிச்சுட்டு இருக்கிய நீங்கள் வந்து அந்நிய நாட்டுக்கு போய் முதலீடை ஈர்க்க போறீங்களா, இல்லை உங்க முதலீடை கொண்டு போய் சேர்க்க போறீங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. அஞ்சு வருஷத்துல டபார்னு மாறுறீங்க. ஒரு நல்ல ஒரு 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 அரசியல் விமர்சகர்கள்னா இவர் இவர் வந்து சந்தர்ப்பவாத அரசியல்வாதின்னு தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? நீங்க மக்களுக்கு செய்யறதா இருந்தா நீங்க நைன்டி டூல ஃபர்ஸ்ட் படத்துல வரும்போது நீங்க செஞ்சிருக்கணும்.
ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். இப்ப எல்லாருமே அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசியல் கருத்து சொல்றவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி நடிகன் இந்த வார்த்தையனா நீங்களும் ஒரு நடிகர், அதனால நான் கேட்கிறேன். நடிகர் அரசியலுக்கு வர வந்தா நல்லா இருக்குமா? அவர் நடிகர், அதெல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது, கூத்தாடி அரசியலுக்கு வரக்கூடாது. நீங்களும் ஒரு நடிகர், ஏன் நீங்க அவர் வரமாட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து கூத்தாடிங்கிறத வந்து அவங்க வந்து அரசியல்வாதி எதிர்கட்சிகள் அப்படித்தான் பேசுவாங்க. அது இந்த காதில் வாங்கிட்டு நம்ம அந்த காதில் போயிடணும். நம்ம போகிற நேர் கூட போ பார்த்து தான் போகணும். வந்து நீங்கள் இவ்வளோ விஜய் சாரை வந்து இதுக்கு முன்னாடி திட்டினாங்களா? நீங்கள் இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் தானே உங்களை திட்டுறாங்க. அது திட்ட தான் செய்வாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் போகணும். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு மாண்புமிகு ஒரு முதலமைச்சரை நீங்கள் வந்து அங்கிள்னு சொல்லலாமா? What uncle, it's wrong uncle அப்படின்னு சொல்லலாமா? அப்புறமா நீங்கள் அது அங்கிள்னு சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் தான் பண்பா பாசமா ஆசையா அன்பா கூப்பிட்டா உங்களுக்கு தான் பிடிக்காத என்ன சிஎம் சார் அப்படின்னு நீங்கள் செஞ்ச தப்பை அப்படியே ஜால்ஜா பண்ணுறீங்களா? ஒரு நல்ல பொலிட்டிஷியனாக இருந்தால் அந்த மாதிரி பேச மாட்டாங்க, தரம் தாழ்ந்து பேச மாட்டாங்கங்க. மாண்புமிகு முதலமைச்சர்னு தான் சொல்லணுங்க. ஏன் அவர் வந்து திமுக காரங்களுக்கு மட்டும் முதலமைச்சர் கிடையாது, எல்லா மக்களுக்கும் எல்லா கட்சிக்காரங்களுக்கும் அவர் முதலமைச்சர்.
எல்லா மக்களுக்கும் கண்டிப்பா
நீ அந்த முதலமைச்சரை தரதாழ்ந்து வந்து அங்கிள்னு எப்படி சொல்லலாம் நீங்க? அது தப்பான ஒரு விஷயம் இல்லை. நான் எதிர்கட்சி, நான் வேற கட்சி தான், இருந்தாலும் ஒரு ஃபார்மாலிட்டிஸ்னு ஒன்று இருக்குல்ல. அப்புறம் போய் நீங்கள் பேசிக்கிட்டு அடுத்து வந்து உடனே ப பப்ளிக்கை பார்த்து அவரை நாம ஏன் இவர் my dear அப்படின்னு சொல்லி ஏன் அந்த இடத்துல பாஸ் விடுறீங்க? அவன் பூரா அங்கிள் அங்கிள்னு ஏன் கத்தணும்? அதுக்கப்புறம் உங்களை அன்பா பாசமாக கூப்பிட்டாதான் உங்களுக்கு பிடிக்காதே சிஎம் சார். ஆ நான் சொல்கிறேன் கேளுங்க, விஜய் சார் நிற்கிற தொகுதியில் இரநூறு கோடி செலவு பண்ணுவாங்கங்க, ஜெயிக்க முடியுமா? இப்போ நீங்கள் இந்த பாப்புலாரிட்டியை வச்சு நீங்கள் எப்போ வரலாம் வரலாம், பட் அது இப்போ வர முடியாது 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 முடியவே முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியாது.
இந்த தடவை வர முடியாது அப்படிங்கிறீங்க.
அதுக்கு மா அதுக்கு நான் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சட்டன் ஓட் பேங்க் இருக்குது. திமுகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அண்ணா திமுகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. சரி, அப்போ கூட நீங்கள் சொல்லலாம், திரு ஜோசப் விஜய்ன்னு வச்சிருக்காரு, சிறுபான்மை ஓட்டு திமுகவில் இருந்து வருமா அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் வந்து ஃபுல்லாகவே சிறுபான்மையர் ஓட்டு வருமா அப்படின்னா அங்கே தான் அவங்க டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாங்க.
அப்போதான் திமுக டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாங்க. எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க பார்ப்பாங்க, சர்ச் இருக்கா, சர்ச்சில் போய் ஃபாதரை பார்ப்பாங்க. எப்படி உங்களுக்கு நாங்கள் வந்து அதை செஞ்சு தரோம், இதை செஞ்சு தரோம், அப்படி செஞ்சு தரோம், இப்படி செஞ்சு தரோம். அப்போது ஓட்டு சிதறாது, புரியுதுங்களா? அதே மாதிரி தர்காவுக்கு போவாங்க. ஸோ அது அவங்களுக்கு தெரியும், அரசியல் அவங்களுக்கு தெரியும், என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும்.
யாரை எப்படி என்ன பண்ணணும்னு தெரியும். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட திமுகவே அண்ணா அவர்களே ஆட்சியை பிடிக்கிறது அறுபத்தி ஏழுல தான் பிடிச்சாரு. அவங்களுக்கே பதினெட்டு வருஷம் ஆச்சு, புரியுதுங்களா? அண்ணாவுக்கு பதினெட்டு வருஷம் ஆச்சு, எம்ஜிஆருக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பத்து வருஷம் ஆச்சு. நீங்க நாங்க வந்த உடனே நான் ஆட்சியை பிடிச்சிருவோம்னா அது எப்படி முடியும்? நீங்க எதனால சார் சொல்றீங்க அவர் வந்து நடிகர் தானே சார்? நடிகர் ஓகே, அதுக்கு தான் அந்த கூட்டம். பட் எந்த நடிகர் போனாலும் கூட்டம் வரும். கிங்காங் அண்ணன் போனால் கூட கூட்டம் வரும். என்ன கிங்காங் அண்ணனுக்கு ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் வந்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க, புரியுதுங்களா? பட் அதுவே ஓட்டா மாறுங்கிறது அது என்னைய மாதிரி அரசியலில் இருக்கிறவங்க வந்து நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம். அது போக இவங்க ரெண்டு பேரும் ஜாம்பாவங்களாக இருக்கிறாங்க. அவங்க உங்களை விடணும், விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ திரு கே என் நேரு அவர்களே திருச்சியில் இவர் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் அவர் அமைச்சரே வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து எலெக்ஷன் டயத்தில் நாங்கள் யாருன்னு காட்டுறோம் அப்படிதான் பேசுகிறாங்க.
காட்டுறோம். ஆமா. ஆமா.
அப்போ அதுதான் சொல்கிறேன், அது வந்து நீங்கள் நடிகர் கூத்தாடி அது நம்ம வந்து நம்ம மறுப்பு தெரிவிக்கணும். அந்த கூத்தாடிங்கிறத வந்து யார் பேசினாலும் அது தப்பு தான்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
உங்கள் கட்சியில் இருந்த திரு அண்ணாதுரை அவர்களும் கதைவசனம் எழுதியிருக்கிறாரு, திரு கலைஞர் அவர்களும் கதைவசனம் எழுதியிருக்கிறாரு, திரு எம்ஜிஆர் அவர்களும் அங்கிருந்து வந்தவர் தான். ஸோ அதை வந்து கூத்தாடின்னு நம்ம ஏளனமெல்லாம் நம்ம பேசக்கூடாது, அது தப்பு. அது நம்ம தப்புன்னா தப்பு தான், கரெக்டுனா கரெக்டு தான். ஏன்னா நாங்கள் கேப்டன் வழியில் வந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஒரு இடத்துல போய் பேசணும், இருபது நிமிஷம் தான் பேசணும்னு போலீஸ் கட்டுப்பாடு விதிக்க கூடாது.
எல்லாத்துலயுமே கட்டுப்பாடு சார்.
அது ஏன் நீ கையெழுத்து போட்டு வர்றீங்க?
ம்.
இருபத்தி மூணு பாயிண்ட் சொல்லிட்டு இருபத்தி மூணு பாயிண்ட்ல நீ ஏன் கையெழுத்து போட்டு வர்றீங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவர் இத்தனை நிமிஷம் தான் பேசணும்னு ஒரு போலீஸ் அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது? போலீஸுக்கு எப்படி அந்த அதிகாரம் இருக்கு? ஒரு அரசியல் கட்சி தலைவர் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம்.
கண்டிப்பா.
நீ எலெக்ஷன் டைம்னா ராத்திரி பத்து மணிக்கு மேல கிடையாது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஓகே. மற்ற நேரம் நீ வந்து பத்து நிமிஷம் தான் பேசணும், இருபது நிமிஷம் பேசணும், யார் உனக்கு வந்து வந்து கட்டுப்பாடு கொடுக்க சொன்னது? இவங்க ஏன் கையெழுத்து போட்டு வர்றாங்கன்னு கேட்கறேன். அப்ப ஒரு ஒரு நிமிஷம் மேடம், அப்போ உனக்கு அனுபவம் இல்லைன்னு தானே அர்த்தம். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, கூட இருக்கிறவங்களுக்கு விசுவாசம் கிடையாது, அனு அனுபவம் வேணுங்க அரசியல்ல. நீ இருபத்தி மூணு பாயிண்ட்டுக்கு ஏன் கையெழுத்து போட்டு வர்ற? நிபந்தனைகளுக்கு ஏன் வந்து உட்பட்டு வர்ற?
அப்பதான் நடத்த விடுவோம் அப்படிங்கும்போது என்ன சார் பண்றது?
அது ஏங்க, அது கோர்ட்டுக்கு போ, அனுமதி வாங்கு, கோர்ட்டுக்கு போ. நீ தான் வார வெள்ளிக்கிழமை ராமசாமி சனிக்கிழமை ராமசாமி மாதிரி ஆயிட்டியே. ராதா ராதாரவி என்ன வைதேகிக இருந்தால வெள்ளிக்கிழமை ராமசாமின்னு ஒரு கேரக்டர்ல பண்ணியிருப்பாரு. நீ சனிக்கிழமை ராமசாமி ஆயிட்டியே, வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் ஆயிட்டியே. கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. கோர்ட்டுக்கு போ, கோர்ட்டில் ஆர்டர் வாங்கு. அது என்ன போலீஸ் வந்து இருபது நிமிஷம் தான் பேசணும்னு சொல்றதுக்கு யாரு கட்டுப்பாடு எப்படி விதிக்கலாம்? ஒரு அரசியல் கட்சியில பேசுறது கூட நாட்டில் ஜனநாயகம் உரிமை இல்லையா? அது தப்பு. அது இவங்க கேட்கணும்.
கேட்டு வாங்கணும். அனுபவம் வேணும் மேடம். அனுபவம் வந்து நீங்கள் எடுத்த உடனே கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷத்தில் வராது மேடம். புரியுதுங்களா? அனுபவம் வந்து போக போகத்தான் வரும். இப்போ ஒரு தேர்தலை சந்திக்கும் போது அவங்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் அனுபவம் வரும்.
கண்டிப்பா.
ரெண்டாவது தேர்தலில் அதை விட அதிகமாக அனுபவம் வரும்.
கண்டிப்பா.
ஸோ வந்து நீங்கள் அனுபவம் வேலை. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து தப்பாக சொல்லலை.
சரி.
திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் high class politician.
ஆமா sir.
But high class politician வந்து லோ கிளாஸில் வந்து போகணும். திரு புஷ்ய ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரி கட்சி, பாண்டிச்சேரியை சார்ந்தவர். பாண்டிச்சேரியோட பாலிட்டிக் வேறு, பாலிடிக்ஸ் வேறு, இங்கே உள்ள பாலிடிக்ஸ் வேறு. அங்கே பத்தாயிரம் ஓட்டுக்கு ஒரு தொகுதி இருக்கும், இங்கே வந்து தொகுதிக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அங்கே உள்ள அரசியல் நிலவரம் வேறு, இங்கே உள்ள அரசியல் நிலவரம் வேறு. இப்போ புதுசாக வந்து இன்னொருத்தர் அங்கே வந்திருக்காரு, திரு நிர்மல் அப்படின்னா அதிமுகலேருந்து அவர் வந்திருக்கிறார்.
ஆமா, ஆமா.
அதே மாதிரி திரு அருண்ராஜ்னு ஒருத்தர் அங்கே வந்திருக்கிறார். இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கட்சின்னு இருந்ததுன்னா ரெண்டாம் கட்ட தலைவர் கண்டிப்பாக வேணும்.
ம், ம்.
நீங்கள் இன்னும் ரெண்டாம் கட்ட தலைவர்களே முன்னிலைப்படுத்தலை. இப்போது நீங்கள் ஒரு மாநாடு போடுறீங்க அப்படின்னா அதில் இருந்து பேசணும். அன்னைக்கு மதுரையில் பேசுனது யாராவது உருப்படியாக பேசுனாங்களா? ஈவன் திரு விஜய் வரைக்கும் யாராவது உருப்படியாக பேசுனாங்களா?
ம்.
அரசியல் பேசணும். ஆனால் வந்து அவர் ரெண்டாவது எங்கே நல்லா பேசுனாருன்னு கேட்டிங்கன்னா, திருச்சியை விட்டு ரெண்டாவது அடுத்து போனார் பாருங்க, அங்கே வந்து அவர் பேசினார்.
ம்.
இது பண்ணாங்க, திமுக வந்து ஐநூற்றி அஞ்சு இது பண்ணாங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க, நிறைவேற்றலை. இப்போ நாங்கள் வந்தால் நாங்கள் இதெல்லாம் செய்வோம். பட் அது ஓகே, அது யாரோ கரெக்டாக வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, அது கரெக்டாக பேசிட்டார். புரியுதுங்களா? நீங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பொலிட்டிஷியனாக இருந்தால ஒழிய அரசியலுக்குள்ளே சைன் பண்ண முடியாது. நீங்கள் still you are a actor. Jananayagan release ஆகிற வரைக்கும் you are a actor. அப்போ அதுக்கு பிறகு தான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் பொலிட்டிஷியனாக வருவீங்க. அப்போ தான் உங்களுடைய செயல்பாடுகள் தெரியும். அது உடனே வந்து ம மக்கள் அக்செப்ட் பண்ணி இவரை சிஎம் ஆக்கிடுவாங்க அப்படின்னா கனவுலையும் நடக்காது.